Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் செல்லும்போது கடைபிடிக்க வேண்டியவை பற்றி தான் பார்க்க போகிறோம். குடை பிடித்து கொண்டு வலம் வரக்கூடாது. நீராடி தூய ஆடை அணிந்து விபூதி குங்குமம் இட்டு கொண்டுதான் கிரிவலம் வர வேண்டும். ஆண்கள் வேட்டி துண்டு அணிந்து கொண்டு வலம் வரலாம். பெண்கள் மெட்டி வளையல் நெற்றில் குங்குமம் வைத்து வலம் வர வேண்டும். மிதியடி அணிந்து கொண்டு வலம் வரக்கூடாது. ஏனென்றால் அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் உள்ளது என்பார்கள். குடை பிடித்து கொண்டு வலம் வரக்கூடாது. கையை வீசிக்கொண்டு வேக வேகமாக வலம் வரக்கூடாது. பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும், குறிப்பாக தொலைக்காட்சி தொடர்கள் பற்றி தேவையில்லாமல் பேசிக்கொண்டும் வேடிக்கை பார்த்து கொண்டும் வழியில் எல்லா இடங்களில் அமர்ந்து கொண்டும் வலம் வரக்கூடாது. மனம் முழுக்க ஈசன் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். வேறு பல நினைவுகளுடன் வரக்கூடாது. குறுக்கும் நெடுக்கும் நடந்து வலம் வரக்கூடாது. போதை பொருளை உட்கொள்ளக்கூடாது. சிகரெட் பீடி குடிக்கக்கூடாது. புலால் உண்ட அன்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்திய தினத்திலும் கிரிவலம் வரக்கூடாது. தூரம் அதிகமாக உள்ளது என்று மலைத்தால் இன்னும் எவ்வளவு தூரம் உள்ளது, எப்படி நடக்கப் போகிறோம் என்று மலைப்புடன் வலம் வரக்கூடாது. யாருடனும் பேசாது அஞ்செழுத்தை மனதிற்குள் கூறியபடி வலம் வருதல் நல்லது. மனம் முழுவதுமே சிவன் மீது நாட்டம் கொண்டிருக்க வேண்டும். கைவீசி கொண்டு செல்லாமல் நிதானமாக நடந்து வலம் வர வேண்டும். இது பிராணாயாமம் செய்வதற்கு சமமான பலனை கொடுக்கும். இன்னும் கூறப்போனால் ஒரு கர்ப்பிணி பெண் போல மெல்ல அடியெடுத்து வைத்து நடக்க வேண்டும். இது ஓட்டப்பந்தயமோ நடைப்பந்தயமோ அல்லது எவ்வளவு வேகமாக நடந்தோம் என்பதை விட எவ்வளவு மெதுவாக நடந்தோம் என்பதில்தான் பலனே உள்ளது. கிரிவலம் வரும்போது சுற்று சாலையின் இடது ஓரமாக நடக்க வேண்டும். மாலையை பார்த்து கொண்டே நடக்க வேண்டும். அப்போது ஓம் நம சிவாய என்று தவறாமல் உச்சரிக்க வேண்டும். திருநீறு, சந்தன, குங்குமம் இதில் ஏதாவது ஒன்று வைத்திருத்தல் அவசியம். கையில் ஊதுபத்தி தூபம் எடுத்துக்கொண்டு சென்று அதன் மூலம் ஆரத்தி வழிபடுவதும் சிறப்பு. பிராணிகளுக்கோ பசுக்களுக்கோ பிச்சை கேட்போருக்கோ வலம் வரும்போது சிறு பிரசாதம் அல்லது வாழைப்பழம், பிஸ்கட் ஆகியவற்றை தருதல் நலம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.